அயோக்கியனா இருந்தாம்னு வையே, அவரு குவாட்டர் அடிச்சா இவன் புல் அடிப்பான்.
சரி, அப்புறம் அடிக்கணும்ல, மகனுக்கு அப்புறம் வித்தியாசம் வேண்டாம்.
நல்லா இருக்கும்ல.
உன்னை விட நான் தாண்டினவன், நான் குறைஞ்சோன்னு நினைச்சுக்கிட்டியோ?
அப்பா புன்னால வரிசையில நின்னாருன்னா குவாட்டர் வாங்க, புள்ள முன்னால வந்து நிப்பான் பாத்துக்கோ.
ஆமா, எப்போ எனக்கு ஒன்று சேர்த்து வாங்கிருங்கப்பா, வருஷம் நிம்மதிக்கு.
எப்ப உனக்கு 10 நாளுக்கு முன்னாடி நான் நிக்கேன்.
ஆ ஆ
உனக்கு என்ன பிராண்டு?
ஆமா, எனக்கு கிடைக்க கிடைக்கல தெரியல.
எனக்கு
எனக்கு 10 நாளுக்கு முன்னாடி நீ நிக்க, எனக்கு சேர்த்து ஒரு ஆப்பு வாங்கிரு.
ஆமா, எனக்கு ஒரு அக்காடு வாங்கு.
ராயல் அக்காடு வேணுமா, லெமன் பக்காடி வேணுமா?
வெறும் அக்காடு வாங்க அதான் 180 75 ரூபாய் 85 ரூபான்னு நினைக்கேன்.
அப்போ அவ்வளவு ரூபாய்க்கு உங்ககிட்ட வசதி இல்லையோ?
துட்டு இல்லை இல்லையா, இருக்கிற தகுந்தடி போய்க்கணும்.
அப்போ என்கிட்ட இருக்கு, உனக்கு வசமா வாங்கி தரேன்.
அப்படியா?
ஆமா, ஒரு சாணக்ஸாவும் ஒரு 1848 வாங்கி அடி.
அதைத்தான் எதிர்பார்த்தேன். நான் என்னைக்காவது வாங்கித்தான் ஒரு நாளைக்கு வாங்கி கொடுவேன் உன் செலவில்.
சாணக்ஸாவோ 18 48 கிடைக்கலன்னா என்ன செய்ய முடியும்?
ஒரு கடுங்காப்பி, ஒரு கடுங்காப்பி வாங்கி கொடுக்க மாட்டியே?
அது அது அதுவும் கிடக்கலைன்னு வையே, ஒரு மானிடர் வேண்டாம், மண்டை வலிக்கும்
ஆ
மானியர் குடிச்சா மண்டை கணக்கும்,
பார்த்துக்கோ. ஆமா, அது வேண்டாம்.
சரி,
அது வேண்டாம், வேற ஏதாவது வாங்கி கொடு.
வேற என்ன பிராண்டு வாங்க போற?
அது இல்லைன்னு வச்சுக்க, நெப்போலியன்.
நெப்போலியனா? அது நல்லா தான் இருக்கும்.
நெப்போலிய விலை கூட.
நான் குடிக்கவனுக்கே எனக்கு இந்த பேர் தெரிய மாட்டேங்க, உனக்கு எப்படி இந்த பேர் தெரியும்?
எப்ப குடிகார கூட ஒன்னா சேர்ந்த
உனக்கு பேத்தியாளா போயிட்டேன்னு என்ன செய்ய தாத்தா?
அப்படியா? என் கூட நீ என் பழகி பழகி என் வாடகை உனக்கு அடிச்சு ஓட்டி போச்சு.
பிறகு அதனால அம்மா அப்பாவுக்கு ஆண் குழந்தைய பெண் குழந்தைய இருந்தா அவங்க அவங்க கை வேலையை மாத்தி கொடுக்கும்.
சரி, என்ன சரிதான்,
அதனாலதான் நாகக்கண்ணி சொன்னா, ஆணுக்கு ஆணும் இல்லை, அடுக்கலைக்கு பெண்ணும் இல்லையே மன்னவா சாமி, இஞ்சி வச்சா பிஞ்சிறங்கும், இஞ்சி வச்சா பிஞ்சிறங்கும், எரு போட்டா காய் காய், இந்திரனார் உடன் பிறன் இருசி என்று பேருங்க, மஞ்சள் வைத்தா பிஞ்சிர, மணல் போட்ட காய் காய், மந்திரியின் உடன் பிறந்து, மந்திரியின் உடன் பிறந்து பாவி மலடி என்று பேருங்க,
என்ன ஒண்ணா ஏமன்னா இறங்கோ பிறந்து கேட்டேன் இறங்கோ பிறந்து பிறந்து பேரு கேட்டே
நான் மலடி என்று பேருங்கட்ட. மண்ணா எல்லையில ஒரு மரம், எல்லையில ஒரு மரம், ஏழை காய்க்குமா, ஏழை காயாம், எனத்திலையும் தாழ்வான், சாலடிச்சு போட்ட முத்து சரஞ்சரமா காய்க்குமா, சரஞ்சரமா காயாம், சனத்திலையும் தாழ்வான், கொல்லையில ஒரு மரம் கொல கொலையா காய்க்குமா, கொல கொலையா காயாம், கொல கொலையா காயாம், குலத்திலையும் தாழ்வான்,
மரம்மா மரம்மா குமாரோ ஐயாம வானே முத்து மாரோ யாமல் வானே மரம்மா குமாரோ யாமே யாமே தாழ்வானே
கொல கொலையா காயாமல். ஏ வாசலில ஒரு மரம் வன்னிக்கா காய்க்குமா, வன்னிக்கா காயாம், வழியிலையும் தாழ்வான், கொங்கதேவி நாகக்கண் கொல காய்ப்பதும் குலத்தோடு சேர்வதும் வகை வகையா காய்ப்பது போ வகை வகையா மண்ணா வழியாரோடு சேர்வதும்
மரம்மா குமாரோ யாமல் வானே கண்ணி பதப்போ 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 காய்ப்பதப்போ சேர்வதப்போ
அண்ணா உங்க தேவி நாக கண்ணினாக
நாக கன்னியே
உங்க தேவி நாக கண்ணி மண்ணா காய்க்கிற காலத்தில
நாக கன்னி காலத்திலே
நான் காயாமல் போனேனோ, நான் பூக்குகிற காலத்தில
போனேனோ சில காலத்தின
பாவி பூவாமல் போனேனோ,
என போனேனோ
உங்க தேவி நாக கண்ணி நான் என்ன பாவம் செய்துட்டேன், எனக்கு இது வரைக்கும் குழந்தை இல்லை.
கன்னியே தேனோ இல்லையே
அவ எங்குவாளாம் புலம்புவான், அவளோ ஈஸ்வரனை நோகுவான், அலறுவாளாம் புலம்புவான், அலறுவாளாம் புலம்புவான்,
வாழா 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 வாழா
அவளோ ஆண்டவனை நோகுவான்.
வாழா.
அவ ஏங்கினா புலம்பினா இறைவனை நோங்குனா, அழுதா புலம்பினால் அவள் ஆண்டவனை நோகினாள்.
நோக்கினாள்.
நாகக்கண்ணி ஏ மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜ மன்னவா, இனிமே நமக்கு என்னைக்கு மன்னா குழந்தை இருக்க போகுது
நாகக்கண்ணி ராஜ மன்னவா,
எனக்கு
எனக்கு நம்பிக்கை கிடையாது.
என்று கண்ணீரை வடிக்கிறான் நாகக்கண்ணி.
அதேதான்
கவலை கொண்டு அழுது புலம்பினான்.
அழுது புலம்பினாள்.
அடியே நாகக்கண்ணி, நீ ஒன்னும் கவலைப்படாத.
என்ன கவலைப்படாத,
நம்ம ரெண்டு பேரும் போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா அந்த பாவத்தை தொலைப்பதற்கு இந்த ஜென்மத்துல ஏதாவது நம்மளால முடிந்த புண்ணியத்தை பண்ணுவோம்.
பண்ணியிருந்தோம்னா ஏதாவது பண்ணுவோம் என்று
அப்படி என்று அந்த நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும் அவர் அன்னதானோ
பெண் கொடியாள்
என்னதானோ
சொருணதானோ அள்ளி அள்ளி தானம் செய்தார்.
செய்தா
அவரும் மாதானோ கோதானோ அவரும் மறையவர்க்கும் தானம் செய்தார்.
போதானோ தானம் செய்தா
அவர் அன்னமன்று வந்தவருக்கு அன்னதானோ போடுவாரா, தண்ணீர் என்று வந்தவர்க்கு அவர் தண்ணீர் பந்தல் போடுவாரா.
தேவர்க்கு வாரா தேவர்க்கு வாரா
ஐயா காதவழி போறவர்க்கு ஒரு கல்கிணற்றை வெட்டுவாரா.
போறவர்க்கு வாரா
ஐயா தூர வழி போறவர்க்கு சுமை தாங்கி கட்டுவாரா.
போறவர்க்கு வாரா
குச்சாலும் ரோடு போட்டார், குளிர்ந்த மர கன்று வைத்தார்.
போட்டா வைத்தா
பாவநாசம் ரோடு போட்டார், ரோடு போட்டார்.
ரோடு போட்டா போட்டா
அங்கே பாக்கு மரம் தலைய வைத்தார்.
கைய வைத்தா ரோடு போட்டா
அவரோ பாவநாசம் ரோடு போட்டார்,
போட்டா
குத்தாலம் ரோடு போட்டார். குளிர்ந்த மர கன்றுகளை வைத்தார்.
ஒளிந்த ஆலமரம் வைத்த.
பாபநாசம் ரோடு போட்டார். பசு மர கன்றுகளை தலைய வைத்தார்கள்.
ஆமா
காசியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அடே அப்பா, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை.
ஒரே ரோடு. ஆமா இல்ல
கல்லை கண்ட இடங்களெல்லாம் கை தொழுது வணங்கினார்கள்.
வணங்கினார்
கோவில் கண்ட இடங்களெல்லாம் கும்பிட்டு வணங்கினார்கள்.
வணங்கினார்கள்.
அப்பமும் நாகக்கன்னிக்கும் நாகராஜனுக்கும் ஒரு குழந்தை இல்லை.
ஒரு கருவேப்பிள்ளு கிடைக்கல.
கருவேப்பிலை வேணும்னா மரத்துக்கு தான் போனோம்.
அந்த கருவேப்பிள்ளு இல்லை.
பிறகு
இன்னைக்கும் கல்யாணம் முடிச்சு ஒரு 2-3 வருஷம் கழிச்சா இந்த வயத்துல
சரி, ஆமா, ஆ,
கருவேப்பிள்ளு இல்லையே.
ஒரு அடி கூட வயத்துல படலை, சும்மா அப்படியே நடிக்காரு.
பாத்தியாங்க, ஒரு ஆக்ஷன் தான்.
அதானே
வேற வயத்துல அடிச்சு எவனும் போகணும்னு நினைக்கியோ.
பிறகு ஏற்கனவே குடல் புண்ணாடாக்கி
ஏற்கனவே வெந்து போய் கிடக்கு.
ஆமா, இப்பதான் சரி பண்ணிருக்கு
அதனால என் மன்னா, என் நாகராஜா, இனியும் நாமளுக்கு என்னைக்கு மன்னா குழந்தை இருக்க போகுது?
ஐயா.
நான் பெண்ணாக பிறக்கலாமா?
அதுதானே கலாமோ
பிள்ளை ஒன்று இல்லாமல் இந்த பூமியிலே வாழலாமா?
இல்லாமல் வாழலாமோ
மன்னா மங்கையாக நானும் பிறக்கலாமா?
பிறக்கலாமோ
மதலை ஒன்று இல்லாமல் நான் மாநிலத்திலே வாழலாமா?
ஆமல்ல விடலாமோ
நான் இருந்தாலும் இழப்போவையா, இறந்து போனா குற்றம் இல்லையே.
இழப்போம் ஐயா குத்தோம் இல்ல
நான் மாண்டாலும் இழப்போமையா, வாழ்ந்தா இழப்போமையா, மலடி மாண்டு போனா குற்றம் இல்லை.
இழப்போம் இல்ல இழப்போம் ஐயா இழப்போம் ஐயா ஆனும் குற்றோம் இல்ல ஏ இழப்போம் ஐயா.
ஏன் நாக்கத்தானே பிடுங்கிடணும், பாவி நஞ்சரச்சி தின்னிடணும், இந்த நல் உயிரை மாய்த்திடணும்.
தின்னிடணும் மாய்த்திடணும்.
என் மன்னா ஏ நாகராஜா, நாம் பெண்ணா பிறக்கலாமா, இப்பூமியிலே வாழலாமா, மங்கையா பிறக்கலாமா, நாம் மலடி என்று பேரெடுத்து மாநிலத்திலே வாழலாமா?
என்ன வாழலாமா? ஆமா.
நான் இருந்தால் இழப்போம், இருசி இறந்து போனாலும் குச்சம் இல்லை, நான் வாழ்ந்தா இழப்போம், மலடி மாண்டு போனாலும் குச்சம் இல்லையே மன்னா.
இல்லையா. மன்னவ
என் நாக்க பிடுங்கிடணும், நான் அஞ்சரைச்சு தின்னுடணும், நல் உயிரையே நான் மாய்க்க போகிறேன் என்று நாகக்கன்னி நாகராஜன் இடத்திலே அழுது முறையிட்டார்.
தின்னுறணும். ஆமையா. முறையிட்டார்.
அப்பந்தான் நாகராஜன் சொன்னார், அடியே நாகக்கன்னி, தீராத வினைக்கெல்லாம் தெய்வந்தான் துணைன்னு சொல்லுவாங்கம்மா.
என்ன சொன்னா? அம்மா.